கொண்டு போகிறாங்க. சர்ச்சு ஒன்று இருக்குது, அதை உடைச்சிட்டாங்க. பிள்ளையார் ஒன்று இருக்குது, உடைச்சிட்டாங்க.
இவியல் இந்த பழைய லிஸ்ட்னா.
ஒவ்வொரு பள்ளியும் இப்போ கன நாளைக்கு இல்லை, பெர்மிஷன் எடுத்து தான் போகணும்.
ஆ.
இந்த இப்படித்தான் எல்லாம் தோட்டங்கள்
இல்லை, அதெல்லாம் சும்மா வெறுமனே இருக்கும், இல்லாட்டி ஆமி கேம்ப் அப்படி எதுவும் இருக்கும்?
இல்லை, கேம்புகள் இல்லை, எல்லாம் தோட்டம் தோட்டம்.
தோட்டம் தோட்டம் தோட்டமாக இருக்குது. அது செய்யணுமா தோட்டம் ஆமிக்கு?
ஓ ஓ ஆமி செய்யுது.
ஆ.
சரி, நீங்கள் அழக்கூடாது. போயிட்டு அடுத்த முறை வந்து வரலாம், அம்மாவோட வரலாம்.
ஆனபடியால் இப்போதைக்கு விட சொல்கிறதானே, அரசியல் அப்படித்தானே.
அதாவது பலாலி சந்திலிருந்து வசாவிளான் வரையான இந்த 3 கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கேசுந்தர சந்தியிலிருந்து கீரிமலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை பிடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை.
பெட்ரோலுக்கு 2 ரூபா கூட்டி போட்டு மண்ணெண்ணைக்கு 5 ரூபா கூட்டியிருக்கு என்ன? அப்போ இறங்குமோ? இந்த பேலன்ஸு அங்கால 1 ரூபா கூட கிடைக்கும்.
1980 ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிஞ்ச இடம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் பலாலி சந்தியில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே ஒரு கோயில் ஒன்று விடுபட்டிருக்கு. இவ்வளவு காலம் வந்து அந்த கோயிலை வந்து நார்மலாக வந்து உள்ளே வந்து கோயில் அமையும் சென்ட்ரு பாயிண்ட் இருக்கு தானே. இதுக்குள்ளே வந்து ஒரு 500 மீட்டரில் வந்து சக்திவேல் முருகன் கோயில் வந்து இருக்கு. அந்த வந்து மக்களை வந்து இன்னும் வந்து என்னன்னு சொல்றது, நார்மலாக நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இல்லை. இவ்வளோ காலம் வந்து இப்போ அந்த கோயில் விட்டு 4 வருஷத்துக்கு கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இந்த 4 வருஷம் வந்து ஒவ்வொரு முறை இப்போ ஒரு மாசத்துல ஒருக்கா தான் இந்த மக்கள் வந்து அந்த கோயிலை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து பதியும் ஐசி எல்லாம் கொடுத்து பதிஞ்சு அவன் லிஸ்ட்டு வரும். ஹெச் ஆஃபீஸில் போய் பதிஞ்சு அவன் லிஸ்ட்டு வந்த பிறகு அதில் யாராட்ட பேர் இருக்கோ அதை மட்டும்தான் அந்த கோயிலுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இந்த மக்கள் வந்து இப்போ இந்த கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிரமப்பட்டு தான் போகணும். என்னத்துக்காண்டி சொன்னால் அப்படின்ற பதிவுகள் வந்து வந்திருக்கணும். ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த பேர் லிஸ்ட் படி தான் வந்து உள்ளே வந்து ஆட்களை வந்து கொண்டு கூட்டிக்கொண்டு போயிடும். இந்த வாகனத்தில் அவைக்கு என்னென்னு சொல்கிறது, பொங்கல் அதுக்குரிய சாமானெல்லாம் இதே வாகனத்தில் ஏற்றி கொண்டு போயிட்டு அங்கே வந்து பொங்கி போயிட்டு திருப்பி வந்து இதே இடத்துல கொண்டு வந்து இறக்கி விடப்படும். இப்போ உள்ள வந்து பேர் பதிஞ்சோன்று இருக்கு. அந்த போய் பார்ப்போம் என்ன மாதிரி. இவ்வளோ காலம் கொண்ட கோயில் நீங்கள் போய் பார்க்குறீங்க?
இப்போ விட்டு நாங்கள் 1990 இது விட்டோம்.
ஓ
எத்தனை ஒரு 3 வருஷம் இங்கே விட்டு அப்படித்தானே 3 வருஷம் பேரும் பாருங்க. அவர் பேர்
ஓ, இப்போ 3 வருஷம்னு சொன்னால் இப்போ இப்போ நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போவீங்களோ என்ன மாதிரி?
ஒவ்வொரு வள்ளியும் இப்போ கன நாளைக்கு இல்லை, பெர்மிஷன் எடுத்து தான் போகணும்.
ஆ.
பெர்மிஷன்
ஐசி முதலே ஐசிஎல் பதிஞ்சு கொடுத்து பெர்மிஷன் எடுத்து தான் போகலாம்.
இப்போ வந்து
இது இப்போ நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
நாங்கள் சக்தி அம்மன். ஓகே, எனக்கு ஓ சக்தி.
சத்தியவேல் முருகன்.
உங்களோட கோயில் இப்போ என்ன மாதிரி இருக்கு உள்ள?
எங்களோட கோயில் வந்து ஒரு சின்ன நாம வச்சிருக்கிறோம். இந்த கொட்டில் நகர இதால் போட்டு ஒரு சிறுவம் வச்சு ஐயர் பூசை வைப்பேன்.
ஓ
இன்றைக்கு தான் பூசை வைப்பேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் அந்த முதல் பார்த்ததுக்கு இப்போ பார்த்தா என்ன கோயில் அந்த அதெல்லாம் இடிஞ்சிட்டுதோ?
முதல் கொஞ்சம் பெருசாக இருந்த கோயில் இடிச்சாச்சு. இப்போ ஓ பொறுங்க, அவசரப்படாங்க. அதெல்லாம் எனக்கு பக்கத்தில் நான் பேர் கிட்டத்தான் வச்சிருக்கிறேன் கட்டிடத்தை.
இப்போ மக்கள் வந்து ஃபுல்லாக போய் பார்க்குறது இப்போ அப்படி தான் சொல்லியிருக்கணுமா?
அப்படி ஒரு இதுவும் இன்னும் விடுவிக்கல. இப்போ விடையக்கான் ஃபுல்லாக போகலாம். இப்போ என்ன பெர்மிஷன் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் போகலாம். முதலே பதிவு செய்யணும், ஐசி எல்லாம் கொடுக்கணும், கொடுத்து தான் போகலாம்.
இப்போ
விடுறதுக்காக நடவடிக்கை ஏதாவது எடுத்த நீங்களோ?
விடுறதுக்காக கதைச்சிருக்கிறோம். ஏஜி ஆஃபீஸால் மேலே பெரிய மக்கள் எல்லாம் கதைச்சவ விடுவோம்னு சொல்லி நம்ம எப்போ விடுவோம்னு தெரியாது.
இப்போ பொதுமக்கள் போகிறோண்டா ஐயா, இப்போ நாங்களும் போய் முதல் ஐசி பதிஞ்சா நாங்களும் உள்ளே போகலாமோ?
ஓ ஓ அது இவன் அப்புறம் நிர்வாகம் ஒன்று இருக்குல்ல இந்த கோயிலுக்கு.
ஓ
இது வந்து இந்த இடத்தை சேர்ந்த கோயில் இதால் விடுறது.
ஆ
அடுத்து அம்மன் கோயிலுக்கு அதால் வந்து அதால் விடுறது. அது இப்போ தான் விட்டுருக்கணும். அதுக்கு இப்போ ஒரு நாளும் போகலாம் பொதுமக்கள் எல்லாம்.
ஆ ஓகே ஐயா.
செக்கிங்கள் என்ன மாதிரி ஐயா?
பெரிய செக்கிங் கண்டு இல்லை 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 இல்லை.
உடைமைகள் எல்லாம் பார்த்து தான் முடிக்கணுமா?
இதில் இது கொண்டு போய் இதை என்னடா நாங்கள் இப்போ இதில் பார்த்துட்டால் ஐசியை பார்த்து விடுவினோம்.
அப்படி இல்லை. ஆ,
அதில் போய் உள்ளுக்கு போகிறோம், அங்கே செக் பண்ணுறது.
செக்கிங் இப்போ
போனெல்லாம் கொண்டு போகக்கூடிய.
ஃபோனெல்லாம் கொண்டு போகலாம். ஆ உங்களை ஃபோனுகள் ஒன்றும் கொண்டு போகலாம், அது கொடுத்துட்டு போகணும்.
ஆ
குறிப்பிட்ட டைம் இருக்கும் ஐயா, போயிட்டு உடனே வந்துடணும்.
இல்லை, மத்தியானம் இப்போ நாங்கள் போய் பொங்கி அதுக்குரிய இதெல்லாம் வச்சு பூசை வச்சுட்டு வாரது.
ஓ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போகலாம்.
ஒவ்வொரு வெள்ளியும் தான் போகலாம்.
ஆ,
இப்போ போகணுன்னெல்லாம் கொண்டு போய் எடுக்கக்கூடாத காரணம் என்ன? அது
அது என்னன்னு சொன்னால் அவேண்ட என்னடா அதுகளை உள்ளுக்கு படங்கள் பிடிச்சிடுவாங்க, ஒரு பாதுகாப்பு வேலையும் தானே,
அது பாதுகாப்பு வேலையை
ஆ
எடுக்கிறது எங்களிடம் என்ன பாதுகாப்பு
அதுகளை அவுட் பண்ணிடுவாங்கன்றதுக்காக இங்கே கொடுத்துட்டு போகணும். பாயிண்டில் கொடுத்துட்டு போகணும் ஐசி காட்டி.
ஆ
இல்லை உள்ளுக்கெல்லாம் செக்கிங் இல்லை.
இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் இப்போ போகிறீங்க கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் வந்து ஒரு 10-15 பேருக்கிட்ட போகிறோம்.
என்ன பொங்கல் விழா நடக்குதோ?
ஓ, பொங்கல் பொங்கி தெரியாது, அதுக்குரிய இதுகள் மோதகங்கள் வடைகள் எல்லாம் போட்டு பூசைகள் செய்து தான் போவோம்.
அப்போ உங்களை இப்போ வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகிறேன் நான்.
ஓ, இங்கே நிற்கிற பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போகணும். இதில் ஓ ஓ இதையும் கொண்டு போகிறாங்க.
பஸ்ஸில் ஏற்றி தானே கொண்டு போவினோம்.
ஐயரையும் கொண்டு போய் பூசை வச்சுட்டு.
ஐயரும் பஸ் தான்.
ஓ
இதே செக்கிங் தான் ஐயா இருந்ததா 3-4 வருஷத்துக்கு முன்னாவும்?
ஓ இப்படி நாட்டு சூழ்நிலையில உடைக்கிறான். மற்ற வீடுகளெல்லாம் உடைச்சி எங்கிற வீடுகளில் ஒரு சாமானும் இல்லை, நிலம் எல்லாம் அதை தோட்டம் செய்யணும்.
ஆ,
உங்களோட வீடு அங்கே எவ்வளோத்துக்கு இருக்குய்யா?
இந்த வீடு இப்போ அதான் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அப்படியே இல்லை, இந்த இப்படித்தான் எல்லாம் தோட்டங்கள்.
இன்னும் முடியலை உங்களோட
இல்லை அதெல்லாம் சும்மா வெறுமனே இருக்கோ இல்லாட்டி ஆமி கேம்ப் அப்படி எதுவும் இருக்கோ?
இல்லை, கேம்புகள் இல்லை, எல்லாம் தோட்டம் தோட்டம்.
தோட்டம் தோட்டம்.
தோட்டமாக இருக்குது. அது செய்யணுமா தோட்டம் ஆமிக்கு?
ஓ ஓ ஆமி செய்யுது. உங்கள் தென்னந்தோட்டங்கள் பாருங்க, எல்லாம் மெயின் வீடுகள் தானே, எல்லாம் அடித்து உடைச்சி ஒரு வீடும் இல்லை, கிடையாது.
ஆ ஆ
கட்டினது அதெல்லாம்
அதுல என்ன கூட்டம்?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்கள் வந்து பதிஞ்சு கொண்டிருக்கணும். இந்த இடத்துல பேரெல்லாம் பதிஞ்சு தான் உள்ளே வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த 3 வருஷமாக வந்து இதே நிலைமை தான் இந்த மக்களுக்கு வந்து பதிஞ்சு தான் வந்து உள்ளே வந்து போகணும். என்னென்ன ஆக்கள இது ஐசி வந்து கொடுத்துருக்கு, முதல்ல கொடுத்தான பதிக்கணும். அந்த இது வந்து லிஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கு நாங்கள் எங்களோட பலாலி சக்திவேல் முருகன் ஆலயத்துக்கு 1990ஆம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பின் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எங்களோட ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் எல்லோரும் சென்று அதாவது பொங்கல் பொங்கி படைத்து வருகின்றோம். அதாவது இப்போ என்னென்னா இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்றபடியாக நாங்களும் எங்களோட குடும்ப சார்பாகவும் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் வந்திருக்கிறேன். அப்படி இந்த பொங்கல் நிகழ்வானது இனி காலப்போக்கில் ஒரு நல்ல அரச தலைவர் கிடைத்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரைக்கும் 3 கிலோமீட்டர், அதை உடனடியாக விடுவித்தால் பெரும்பாலும் யாழ் மாவட்டத்தில் சகல பாதைகளும் திறந்ததற்கான ஒரு வெற்றியாக நினைக்கப்படும். ஏனென்றால் இந்த முக்கியமான அதாவது பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரையான இந்த 3 கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கேசுந்தர சந்தியிலிருந்து கீரிமலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை பிடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை. எனவே இதையும் எல்லோரும் கருத்தில் கொண்டு இதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே நேரம் நாங்கள் 1980 ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிஞ்ச இடம் இப்போ 34 35 வருடமாக வடமராட்சியிலே உடுப்பிட்டியில் வசதி வருகின்றோம். காலப்போக்கில் உங்களோட எல்லாருடைய அந்த ஆசியோடையும் நாங்கள் மிக விரைவில் எங்களோட சொந்த இடத்துக்கு போவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அதிபர் அரச தலைவர்களை விட இப்ப இருக்கிற அரச தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்களா?
இப்போ இல்லை, அப்படி என்னென்னா நானும் 2 தேசிய கட்சிகளில் பயணித்தேன்.
ஏதாவது நன்றி சொல்ல வாரீங்களா?
நான் இனியும் பயணித்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன இனி நான் கடந்த காலம் இந்த காலம் இனி வரும் காலம் என்று சொல்கிறத விட தற்பொழுது கிடைச்ச ஒரு அரசு தலைவர் என்னென்னு சொல்வது, ஒரு 100க்கு 90 விதமான செயற்பாடுகள் நன்மையை தான் நடக்கின்றது. இன்னும் அவர் இப்போ தான் பதவியேற்ற ஒரு 3 மாதம், இனி காலப்போக்கில் இன்னும் 60 மாதம் இன்னும் 57 மாதம் இருக்கின்றது. பொறுத்துன்னு பார்ப்போம். அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல சமிக்கை ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்றால் ஆலயத்தை கட்ட சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, ஆலயம் கட்ட மாட்டோம். இந்த ஆலயம் கட்டுறேன்டா எங்களை நீங்கள் உடனடியாக குடியமர்த்தணும் என்று அதுக்கான வேலைப்பாடு நடக்கின்றது. அதுக்கு தற்பொழுது அரசாங்கத்துக்கு எங்களோட கிராமம் சார்பாகவும், அதாவது பலாலி வடக்கு மக்கள் சார்பாகவும், மீள குடியேறியவர்கள் இனி மீள குடியேற போறவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது என்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்கிறதோ இல்லாட்டி என்ன மாதிரி
மாசத்தில் ஒரு வெள்ளி.
மாசத்துல ஒரு வெள்ளி தான் வருது.
ஓ,
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோயிலுக்கு?
ஓ, எல்லாரும் இருக்கத்தானே விடுவீங்க. முந்தி விட்டவையும் அதுக்கு வேறு வேண்டி அங்கேருந்து ஐயர் பண்ண. இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாதத்தில் இருக்காத்தான் முடியும்.
அந்த இடத்துக்கு போக பாதுகாப்பாக இருக்கும் ஐயா?
கொஞ்சம் இந்த பஸ்ஸில் போடுறது. 2 வருஷமாக தான் பூசை செய்யணும்னு இருக்கிறோம்.
ஐயா சொந்த இடம் எது?
எங்களோட சொந்த இடம் கேகேஸ்.
அங்கே கூட வீடெல்லாம் இருக்கும்.
கோயில் எல்லாம் முடிச்சு போட்டாங்க. தேரோடின ஒரு துர்க்கை அம்மன்.
உங்களோட காணியெல்லாம் போய் முடிவிக்கல?
அது இன்னும் கூடாது. எங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில்.
15 நாளைக்கு கொடுத்துட்டோம்.
இல்லை, வந்து 4 பேர் 2 பேர் விளையாடி 2 பேர் கோயில்.
இல்லை, லிஸ்ட் வேற இல்லையா?
பேர் இல்லையா?
ஏ, உங்களோட பேர் பதிய இல்லையோ? ஆ, நீங்களும் வந்தீங்களா கோயில் பார்க்க? இப்போ என்ன சொன்னா அதுல வந்து 2 பேர்ட்ட பேர் வந்து எத்தனை பேர் இருக்கா? 3 பேர் பதிய இல்லைண்ணா?
பழைய லிஸ்ட், நாங்க புதுசு.
அப்போ உங்களோட பேர் பதிய இல்லைண்ணா? அடுத்த முறை நீங்கள் பதிகிறேன்னு சொன்னால் இப்போ பதிஞ்சாதான் அடுத்த முறை போகலாம். அப்படியோ?
என்னன்னு தெரியல தம்பி, பாப்போம்.
அங்கே ஏஜென்சியில் பதிவு வேணும்.
அடுத்த முறை வருமாமா? அடுத்த வெள்ளிக்கிழமை என்ன?
ஐசி இருக்கா பிள்ளைக்கு?
அடுத்த வெள்ளிக்கிழமை பிள்ளை இல்லாம விடாம நம்ம வந்தா தான் முடியும் பிள்ளை. அத்தை, அடுத்த முறைக்கு இப்போ குடும்பம் மோகன்ட்ட ஜியாக்களோட வந்து வரலாம் நீங்க.
குட்டி பாபாக்கு
அவ வராம புள்ள வேற.
பழ போதும் போங்க நீங்க
அழக்கூடாதா?
பாத்தீங்களா?
பாய் பாய். அப்பம்மா பாய் காட்டுங்க. பாய். புள்ளி அழுகுது.
எவ்வளோ ஒரு கவலையான விஷயம் என்ன? நீங்களும் போகலையா அப்ப? உங்களையும் இல்லையா?
சரி அம்மா, வாகனம் எடுக்க போயிடும், வாகனம் எடுக்க போயிடும், நீங்கள் ஏறுங்கோ.
சரி, நீங்க போட்டு வாங்க.
உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, அந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு திரும்பி போகிறது போயிடாது அப்படின்னு சொல்லி 4 பேர் வந்து 3 பேர் வந்து திரும்பி போயினோம்.
4 பேர் போயில.
உண்மையிலேயே கவலையாக தான் இருக்குது. வேண்டாம் போகலாம் அப்படின்னு நினச்சோண்டு வந்த இடத்துல வந்து பதிவுகள் இல்லைன்றக்காண்டியே வந்து திரும்பி போயினோம்.
அதான் நான் அப்புறம் அடுத்த
அந்த ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள் வந்து உண்மையிலேயே அந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ஒரு ஆசையாக வந்திருப்பா. அவள் பார்க்க உண்மையிலேயே கவலையாக தான் இருக்கு. இங்கே ஆளை பாருங்க.
பிரச்சனை என்ன மேடம் தான்.
ஹலோ, நாங்கள் அடுத்த முறை நீங்கள் பதிஞ்சிட்டு வாங்க, நாங்கள் கோயிலுக்கு போவோம்.
ஓ அவதான்.
என்ன
ஓகே, பாய் சொல்லி விடுங்க.
பாய். ஹலோ,
ஏமா ஐயாக்கு கவலை வர.
வா,
ஆள்
நீ இன்றைக்கு வீடியோல எல்லாம் வருவா பிள்ளை, முழு டிவியில வருவாய்.
போறதா போறதா. ஆ ரைட், ஓகே.
இங்கே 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 இங்கே.
நீங்கள் போய் பொங்குங்க வாகனம்.
சரி, நீங்கள் அழக்கூடாது, போயிட்டு அடுத்த முறை வந்து வரலாம், அம்மாவோட வரலாம்.
ஓ சரி தம்பி, பிரச்சனை இல்லை. ஓகே.
Okay okay. ஆ ரோசா போகிறோம். பாய்.
போய் படுப்போம். அப்பா நேற்று ஃபுல்லாக.
அந்த மக்கள் வந்து இப்போ கோயிலுக்கு வந்து போயிருக்கணும். ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே வந்து இந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு 15 பேருக்கிட்ட வந்து பதிஞ்சு போயிருக்கணும். அதை விட 2 பேர்ட்ட பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் வேற இல்லை அப்படின்றக்காண்டியே வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கணும். அதாவது வந்து ஒரு 3 பேருக்கிட்ட ரெண்டு பேர் வந்து வேற இல்லை. ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள் வந்து உண்மையை ஆசையாக போவோம்னு சொல்லி வந்திருந்தவா இந்த இடத்துல அவையெல்லாம் வந்து திருப்பி போய்க்கல பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவையண்ட கோயில் தான், ஆனால் பதிவுகள் வந்து இல்லை அப்படியே திரும்பி போயிடும். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.